விண்ணிலோர் அதிசய ஒளி கண்டேன், இந்த மண்ணினில் ஞானியர் வரவை கண்டேன். விண்ணிலோர் அதிசய ஒளி கண்டேன், இந்த மண்ணினில் ஞானியர் வரவை கண்டேன். குடிலினில் தவழ்ந்திடும் நிலவை கண்டேன், குடிலினில் தவழ்ந்திடும் நிலவை கண்டேன். உள்ள குடிசையை திறந்ததில் இடம் கொடுத்தேன். சின்ன பாலன் என்னில் வந்தார்.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 2 இறைவசனங்கள் 1 தொடக்கம் 12 முடிய. ஏரோது அரசன் காலத்தில் யூதேயாவில் உள்ள பெத்லகேமில் இயேசு பிறந்தார். அப்போது கிழக்கிலிருந்து ஞானிகள் எருசலேமுக்கு வந்து, யூதர்களின் அரசனாக பிறந்திருக்கிறவர் எங்கே? அவரது விண்மீன் எழக் கண்டோம், அவரை வணங்க வந்திருக்கின்றோம் என்றார்கள். இதை கேட்டதும் ஏரோது அரசன் கலங்கினான். அவனோடு எருசலேம் முழுதும் கலங்கிற்று. அவன் எல்லா தலைமை குருக்களையும் மக்களிடையே இருந்த மறைநூல் அறிஞர்களையும் ஒன்று கூட்டி, மெசியா எங்கே பிறப்பார் என்று அவர்களிடம் விசாரித்தான். அவர்கள் அவனிடம், யூதேயாவில் உள்ள பெத்லகேமில் அவர் பிறக்க வேண்டும். ஏனெனில் யூதா நாட்டு பெத்லகேமே, யூதாவின் ஆட்சி மையங்களில் நீ சிறியதே இல்லை. ஏனெனில் என் மக்களாகிய இஸ்ரேலை ஆயரென ஆள்பவர் ஒருவர் உன்னிலிருந்தே தோன்றுவார் என்று இறைவாக்கினர் எழுதியுள்ளார் என்றார்கள். பின்பு ஏரோது யாருக்கும் தெரியாமல் ஞானிகளை அழைத்து கொண்டு போய் விண்மீன் தோன்றிய காலத்தை பற்றி விசாரித்து உறுதி செய்து கொண்டான். மேலும் அவர்களிடம், நீங்கள் சென்று குழந்தையை குறித்து திட்டவட்டமாய் கேட்டு எனக்கு அறிவியுங்கள். அப்போது நானும் சென்று அக்குழந்தையை வணங்குவேன் என்று கூறி அவர்களை பெத்லகேமுக்கு அனுப்பி வைத்தான். அரசன் சொன்னதை கேட்டு அவர்கள் புறப்பட்டு போனார்கள். இதோ முன்பு எழுந்த விண்மீன் தோன்றி குழந்தை இருந்த இடத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரை அவர்களுக்கு முன்னே சென்று கொண்டிருந்தது. அங்கே நின்ற விண்மீனை கண்டதும் அவர்கள் மட்டில்லா பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள். வீட்டிற்குள் அவர்கள் போய் குழந்தையை அதன் தாய் மரியா வைத்திருப்பதை கண்டார்கள். நெடுஞ்சான் கிடையாய் விழுந்து குழந்தையை வணங்கினார்கள்.
தங்கள் பேழையை திறந்து பொன்னும் சாம்பிராணியும் வெள்ளிப்போளமும் காணிக்கையாக கொடுத்தார்கள். ஏரோதிடம் திரும்பி போக வேண்டாம் என்று கனவில் அவர்கள் எச்சரிக்கப்பட்டதால் வேறு வழியாக தங்கள் நாடு திரும்பினார்கள். இது வாழ்வு தரும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நேயர்களுக்கு அன்பான வணக்கம். கிறிஸ்துவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் திருக்காட்சி பெருவிழாவை கொண்டாடுகிறோம். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்திலே பல மனிதர்கள் பலவிதமான தேடல்களிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சில மனிதர்கள் அறிவியல் தேடல்களில், இன்னும் சில மனிதர்கள் ஆன்மீக தேடல்களில், இளைஞர் யுவதிகள் தங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு முன்மாதிரியை தேடுகிற ஒரு தேடலில், சிறுவர்கள் மாணவர்கள் தங்களுடைய வாழ்வின் எதிர்காலம் குறித்த தேடல்கள், குடும்பத்திலே ஒரு குதூகலமான வாழ்வு குறித்த தேடல்கள், சிறைகளிலே ஒரு சுதந்திர வாழ்வு குறித்த தேடல்கள், மருத்துவமனைகளிலே ஒரு ஆரோக்கியமான நிலை குறித்த தேடல்கள் என்று தேடல்கள் நீண்டு கொண்டே செல்கின்றன. இப்படியான ஒரு சூழலில் நானும் நீங்களும் கடவுளை தேடுகிற மனிதர்களாக இருக்கிறோம். நாம் கடவுளை தேடுவது போல இந்த திருக்காட்சி பெருவிழாவில் கடவுள் நம்மை தேடுகிறார் என்று சொல்கிற உன்னதமான உண்மையை இன்றைய இறை வார்த்தைகள் நமக்கு எடுத்துக் கொடுக்கின்றன. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, கடவுள் தாம் தம்முடைய உருவிலும் சாயலிலும் படைத்த மனிதர்களை தேடிக்கொண்டிருக்கிறார். அதனால் தான் திருவிவிலியத்திலே கடவுள் இந்த உலகத்திலே எழுப்பிய முதலாவது கேள்வியாக தொடக்க நூல் புத்தகம் 2ஆம் அதிகாரத்தில் நீ எங்கே இருக்கிறாய் என்று சொல்லுகிற கேள்வி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கடவுள் தாம் படைத்த மனிதனை தேடிக்கொண்டிருக்கிறார். நீ எங்கே இருக்கிறாய் என்கின்ற ஆதங்கத்தோடு அவாவோடு தாம் உண்டாக்கிய அந்த அருள் நிலையிலே உருவாக்கிய மனிதனை தேடி அலைந்து கொண்டிருக்கிறார். G.A. Maloney என்று சொல்லுகிற ஒரு எழுத்தாளர் கடவுளுடைய படைப்பை பற்றி பேசுகிற பொழுது, கடவுள் 6 நாட்களிலே விவிலியத்திலே இந்த உலகத்தை படைக்கிறார். 7ஆம் நாளில் தாம் படைத்த உலகத்தினுடைய அழகை கண்டு ரசித்து ஓய்ந்திருக்கிறார். எல்லாம் நல்லது என்று காண்கிறார். கடவுள் ஓய்வெடுக்கிற அந்த ஒரு நாளை பயன்படுத்தி மனிதன் இந்த உலகத்தையே தலைகீழாக படைத்து விடுகிறான் என்று அவர் பதிவு செய்கிறார்.
இருளை உண்டாக்குகிறான். கடவுள் தன்னுடைய சாயலிலும் பாவனையிலும் மனிதனை படைக்கிறார். ஆனால் மனிதனோ தன்னுடைய சாயலிலும் பாவனையிலும் கடவுளை உருவாக்குகிறான். முற்றிலும் முரணான ஒரு படைப்பை மனிதன் செய்து கொள்கிறான். அதனால் தான் இந்த உலகத்திலே போர் முழக்கங்களும் அக்கிரமங்களும் அநியாயங்களும் அரங்கேறிக்கொண்டே இருக்கின்றன. இன்றைய நற்செய்தி, மத்தேயு நற்செய்தி 2ஆம் அதிகாரத்திலே கடவுளை தேடுகிற ஒரு ஞானிகள் கூட்டத்தை பற்றி பேசுகிறது. பெத்லகேமுக்கு கிழக்கிலே இருந்து ஞானிகள் போகிறார்கள். எப்படி என்றால், பாரசீகம், இந்தியா, சீனா போன்ற கீழே தேசத்திலிருந்து தான் இந்த பயணம் தொடங்குகிறது. கடவுளை தேடும் பயணம். இந்த பயணத்திலே அவர்கள் பலவிதமான அச்சுறுத்தல்களை சந்திக்கிறார்கள். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மலைகளை, வாழைகளை, அலைகளை, புயல்களை அவர்கள் கடந்து கடவுளை தரிசனம் பண்ண போகிறார்கள். ஏரோது போன்ற சில சூழ்ச்சிக்கார கொடூரர்களையும் அவர்கள் வழியில் சந்திக்கிறார்கள். ஜெருசலேம் என்று சொல்கிற ஒரு கொலைக்கள அனுபவத்தையும் அவர்கள் கடந்து பயணப்படுகிறார்கள். ஆனால் அவருடைய சின்ன இதயத்திலே குடியிருந்த அந்த ஆசை பெரிதல்லவா? கடவுளை காண வேண்டும் என்று சொல்கிற ஆசை அல்லவா? ஆகவே அவர்களுக்கு இயற்கை வழிகாட்டுகிறது, விண்மீன் சுடராக மாறுகிறது. அவர்கள் பயணம் இடைநிறுத்தம் இல்லாமல் தொடர்கிறது. கடவுளை காணுகிற பொழுது அவர்கள் முதலாவது செய்கிற அழகான காரியம் என்ன தெரியுமா? அவர்கள் நெடும் சாண் கிடையாக விழுந்து தம்மையே கடவுளுக்கு அர்ப்பணம் செய்கிறார்கள். கடவுளை கண்ட அந்த சந்தோஷத்தில் எனக்கு என்று எதுவுமே இல்லை, எல்லாம் உமக்கே என்று சொல்லுகிற அர்த்தத்திலே தம்மையே முழுமையாக காணிக்கை செய்கிறார்கள். அதன் பிற்பாடுதான் தம்முடைய நாடுகளில் இருந்து அவர்கள் எடுத்து சென்ற பொன், தூபம், வெள்ளைப்போளம் போன்ற பரிசு பொருட்களை காணிக்கை கொடுக்கிறார்கள். கடவுள் என்னிடமும் உங்களிடமும் விரும்புவதெல்லாம் நம்மையே முழுமையாக கொடுப்பதுதான். பகுதி நேரமாக அல்ல, முழுமையாக நம்மை கடவுளுக்கு அர்ப்பணிப்பது. இப்படியாக நாம் கடவுளுக்கு நம்மை அர்ப்பணிக்கிற பொழுது நமக்கு கடவுள் கொடுக்கிற அந்த அக மகிழ்ச்சியினுடைய தன்மை எப்படிப்பட்டது என்றால், கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அவர் நமக்காக வேறு வழியை ஆயத்தம் செய்து வைத்திருக்கிறார். இந்த ஞானிகள் கடவுளை கண்ட சந்தோஷத்திலே அவர்கள் வேறு வழியாக நாடு திரும்பினார்கள் என்று படிக்கிறோம். கடவுளை கண்டுகொள்ளுகிற அந்த நாள் நம்முடைய வாழ்வில் வேறு வழி பிறக்கும், புது பாதை பிரசன்னமாகும், புது பயணம் ஆரம்பமாகும். நாம் கடந்து வந்த பாதை பலதாயினும் நம்முடைய பயணம் புதிதாக மாறும். அதுதான் கடவுள் அனுபவம். இன்று பல நாடுகளில் சொத்துக்கள் சுகங்களோடு, பட்டங்கள் பதவிகளோடு, அறிவியல் முன்னேற்றங்களோடு வாழுகிற பல மனிதர்கள் கீழே தேசங்களுக்கு தேடி வந்து தனிமையான இடங்களிலும் ஒதுக்கப்பட்ட பிரதேசங்களிலும் தம்மை அமைதி நிலையிலே உட்படுத்திக் கொண்டு இந்த ஆன்மீக தேடலைத்தான், இந்த ஆண்டவருக்கான தேடலைத்தான், இந்த கடவுளுக்கான காத்திருப்பைத்தான் அவர்கள் மேற்கொள்கிறார்கள். ஏனென்றால் இது கோடி கொடுத்தும் கொடுக்க முடியாத ஒரு உன்னதமான ஒரு இன்ப நிலை. இன்றைய நாளிலே நானும் நீங்களும் கடவுளுக்காக காத்திருக்கிற மனிதர்களாக, தேடி வருகிற கடவுளை நாடி செல்லுகிற மனிதர்களாக இருக்க இந்த திருக்காட்சி பெருவிழா வழியாக அழைக்கப்படுகிறோம். கடவுளை நோக்கி முதலடி எடுத்து வைப்போம். கடவுள் நம்மை நோக்கி பல அடிகள் எடுத்து வைத்து நம்மை சந்திப்பார். நமக்காக புதிய சாலையிலே புதிய பயணத்தை அவர் நெறிப்படுத்துவார். இந்த ஆண்டு முழுவதும் ஆண்டவருடைய ஆளுகை உங்களோடு என்றும் இருக்க தொடர்ந்தும் உங்களுக்காக செபிக்கிறோம், ஆசி கூறுகிறோம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.